ஒரு முதியோரின் டைரியில் எழுதியிருந்த ஒரு உண்மை கதை. திருமணமாகி 35 வருடங்கள். அவருக்கு 61 வயது. கடந்த மாதம் ஓய்வு பெற்று வீட்டில் மனைவியோடு சாகவாசமாக இருக்கிறார். வேலை நாட்களில் காலை மற்றும் இரவுதான் மனைவியை பார்ப்பதே. ஒரு சில வார்த்தைகள் பேசுவதோடு சரி. ஞாயிறில் கூட அங்கு இங்கு என சென்று விடுவது. கடுமையா உழைத்து குடும்பத்தை பார்த்தார். இப்போதுதான் ஆற அமர பொறுமையாக உட்கார்ந்து மனைவியுடன் பேச முடிகிறது. வீட்டில் எது எங்கே இருக்கு என அறிய முடிகிறது. வீட்டு வராந்தாவில் உட்கார்ந்திருந்தவர் மனைவியை கூப்பிட்டார். மனைவி இவரை விட 8 வயது இளமையானவர். அதனால் 52 வயதிலும் சுறுசுறுப்பாக இருந்தார். வந்து பக்கத்தில் நின்றவர் கூப்பிட்டீங்களா என பார்த்தார். ஆமா ஆமாவா உட்காரு, உன் கூட மனசு விட்டு பேசி இவ்வளவு காலமாச்சு. அவரும் உட்கார கையை பற்றி ஏதோ பேச வந்தவர். அவர் கை சொரசொரப்பாக இருக்க அவளின் உள்ளங்கையை திருப்பிப் பார்த்தார். முகங்கள் சுருங்கியது, கண்கள் கலங்கியது. அம்மு என்னது, கை பூரா வெட்டுக்காயமா இருக்கே, நகம் கூட வெடிச்சிருக்கே, ஒரே தழும்பா இருக்கு என்னது? நீ என்னைய திருமணம் செய்து வரும்போது பட்டு மாதிரி இருந்தாயே, உன் கை பளபளப்பா வழுவழுப்பா இருந்ததே என நிமிர்ந்தார். அவள் மெல்லிய சிரிப்புடன், நான் எதை என்னவென்று சொல்ல? 35 வருஷத்தில் சமையல்ல எண்ணெய் தெரிச்சதா இருக்கலாம், காய்கறி நறுக்கும்போது அருவாள் கத்தி கீறியிருக்கலாம், அடுப்பில் இருந்து பாத்திரம் இறக்கும்போது சூடுபட்டிருக்கலாம், இப்படி ஏதேதோ நடந்திருக்கும் என்றாள். மெல்லிய கோடாய் அவளின் கண்களின் ஓரத்தில் கண்ணீர் வடிந்தது. என்ன அம்மு சொல்றாய்? அது என்ன கையில் மேல அவ்வளவு பெரிய தீக்காயம் மாதிரி என்று அதிர்ந்தார். நீங்க என்னை வண்டில உள்ள கவரை எடுத்து வா என 4 வருஷத்திற்கு முன்னாடி ஒரு நாள் கூறினீங்க. நானும் எடுத்து வர போனேன். கவர் கீழே விழ நான் எடுக்கும்போது உங்க வண்டி சைலன்சர் சுட்டுடுச்சு. அப்பதானே வந்தீங்க, அதான் சூடா இருந்தது என்றாள். இது என்ன குழந்தையாட்டம், நீ என்கிட்ட சொல்லவே இல்லையே அம்மு. நான் சொல்லலதாங்க, எந்த காயத்தையும் நான் சொல்லலங்க. அப்ப நான் சொன்னா கூட நீங்க என்னைய தானே திட்டுவீங்க, பொறுப்பில்லையா, பார்த்து நடக்க மாட்டியா என என்றாள். என் கண்களில் கூட படவில்லையே அம்மு இதெல்லாம் என்றார் வலி நிறைந்த குரலில். என்னை நீங்க அருகில சந்திக்கிறதே இரவு இருட்டில தானே, அது கூட சில நிமிடம்தான். அப்ப எப்படிங்க என் உடல் காயங்கள் உங்களுக்கு தெரியும் என்றாள். அம்மு, அப்படி நினைக்காதே. நமக்காக தானே நான் இப்படி ஓடாய் உழைத்தேன். பசங்களை படிக்க வைத்து வெளிநாட்டுக்கு அனுப்பினேன். உன்னையும் ஒரு குறையும் இல்லாமல் பார்த்தேன் என்றார். உடல் காயங்களே உங்க கண்ணுக்கு இப்பதான் தெரியுது, என் மனக்காயங்கள் உங்களுக்கு எப்பவுமே தெரியாதுங்க. என்னை மன்னிச்சிடு அம்மு, பணம் சேர்க்கும் பரபரப்பில் இயந்திரமாக இருந்துவிட்டேன் என்று அவளின் கையை மெதுவாக அழுத்தினார். எனக்கொரு ஆசைங்க, அதை இப்பவாவது கேட்க முடியுமா?
என்றாள் குரல் சுருதி குறைவாக. கேளு அம்மு என்றார். நாம திருமணமான புதிதில சில நாட்கள் நான் உங்க மடியிலையும் நீங்க என் மடியிலையும் தலை வைத்து படுத்திருக்கோம். அப்புறம் 35 வருஷமா தலையணையில்தான் நாம் தலை வைத்து படுத்திருக்கோம். இப்போது உங்க மடியில கொஞ்சம் தலை வைத்து படுத்துக்கவா என அம்மு கேட்க அவருக்கும் அம்முவுக்கும் கண்கள் கலங்கியே விட்டது. அவளை அணைத்து தன் மடியில் படுக்க வைத்தவர் குழந்தையைப் போல் அவளை பார்த்தார். மனசு நிறைய பாசம் அன்பு இருந்தாலும் அதை ஆண்களுக்கு வெளிப்படுத்த தெரிவதில்லை, அதற்கான நேரம் வரும் வரை. இதேபோல்தான் பெரும்பாலும் எல்லா பெண்களின் வாழ்வும். திருமணமாகும் போது இருந்த மென்மையை அவர்களின் கை மட்டுமல்ல உடலும் மனமும் கூட இழந்து மரத்துப் போகிறது. எத்தனை கணவன்மார் மனைவிக்கென நேரம் ஒதுக்கி அவளின் மனக்குறைகளை கேட்கிறார்கள், மனம் விட்டு பேசுகிறார்கள். ஆண்களே, உங்கள் மனைவியின் கையை பிடித்து பாருங்கள், எத்தனை கீறல்கள் காயங்கள் இருக்குமென. இவை ஏன் வந்தது என கேளுங்கள், அவர்களின் மனக்காயம் வெளிவரும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்து இருந்தால் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும், உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் செய்யவும். நன்றி, நன்றி, நன்றி.